அத்தியாயம் ஏழு. சைந்தவியின் வீட்டில் வெறுமை சூழ்ந்தது. எங்கு திரும்பினாலும் அவளை அவள் குடும்பத்தின் நிலை தாக்கியது போல இருந்தது. அவளால் தான் இந்த சூழ்நிலை ஏற்பட்டதாக அவள் கருதினாள். தான் சுயமரியாதையுடனும் கௌரவத்துடனும் இருப்பது தவறா? ஆனால் இதில் தன் தவறு எதுவும் இல்லை என்று அவளுக்கு புரிந்தாலும் ஏனோ தற்போது அவளது சிந்தனைகள் சற்று செயலிழந்து இருப்பது போல காணப்பட்டது. தன் தாய் மிகவும் இடிந்து போய் உள்ளார் என்று மங்களத்தின் சோர்ந்த முகமே சைந்தவிக்கு அவரது மனநிலையை எடுத்துரைத்தது. அழகாக நிம்மதியாக இருந்த வீட்டில் இப்பொழுது வெறுமையாக காட்சியளித்தது. மகளின் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதை ஏற்கனவே அறிந்து என்ன செய்வது என்று தெரியாமல் இடிந்து போயிருந்தவர் இப்பொழுது கணவனின் வேலையும் போய்விட்டது என்று தெரிந்து மிகவும் அதிர்ச்சியாகிவிட்டார். தொடர்ந்து மகளின் கடையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனால் சைந்தவி முகத்தில் காணப்படும் ஜீவனற்ற ஒளி, கணவனின் வேலை பறிபோனது என பல அடுக்கடுக்கான பிரச்சனைகள் அவர்களை சூ அவர்களை சூழ்ந்து கொண்டிருப்பது போல மங்களத்திற்கு தோன்றியது. இந்த சூழ்நிலையை அவளால் அவர் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மகிழ்ச்சியுடன் இருந்த வீடு திடீர் என்று இப்படி ஆகிவிட்டதே என்று கவலையாக இருந்தார். இப்பொழுது கணவனின் வேலையும் பறிபோய்விட்டது. தற்போது எப்படி குடும்ப சூழ்நிலையை கையாள்வது, வீட்டு செலவுகள் என்ன செய்வது, மகளின் திருமணம் எப்படி நடத்துவது, சைந்தவின் தொழில் பிரச்சனைகள் என்று அவரை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. தன் பெண்ணின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று அதுவேறு அவரை வாட்டி வதைத்தது. சைந்தவி தன் தாயிடம், ஒன்றும் கவலைப்படாதீர்கள். நீங்களே இப்படி இருந்தால் எப்படி இந்த பிரச்சனை எதிர்கொள்வது? அனைவரும் சேர்ந்து இதற்கான தீர்வை காணலாம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. நான் நாளை அவர் அலுவலகத்திற்கு சென்று நேரில் எம்டியிடம் பேசி பார்க்கிறேன் என்று கூறினார். தன் தாயிடம் சில பல வார்த்தைகளை கூறி சமாதானப்படுத்துவதற்குள் அவர்களுக்கு அவளுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. இந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒன்றிலிருந்து மீண்டு வந்து விடுவோமா, ஏதாவது வழி கிடைக்குமா என்று எதிர்பார்ப்பை தன் கண்களில் தேக்கி சைந்தவியை ஆவலாக பார்த்தார் மங்களம். அவர் கண்களில் தெரிந்த எதிர்பார்ப்பை கண்டவள் தன் தாய்க்காக வேண்டி கண்டிப்பாக சென்று பேச வேண்டும். தன் தந்தையிடமும் தான் சென்று ஒரு முறை பேசி பார்க்கிறேன் அப்பா என்றாள். எங்களுக்கே அவரை சந்திக்க அனுமதி இல்லை. மாதம் ஒரு முறை இங்குள்ள கணக்குகளையும் ஸ்டாக் கஸ்டமர் ரேட்டிங் என பார்க்க வருபவர். அதுவும் ஹெட் ஆஃபீஸ் தான் சரிபார்க்க வருவார். மற்றபடி எங்களுக்கும் அவர் அறிமுகம் அதிகம் இல்லை. அவரிடம் அவ்வளவு எளிதில் யாரும் பார்த்து பேச முடியாது. இதுவரை நேரில் பார்த்ததில்லை. அவருக்கு நிறைய பிசினஸ் உள்ளது. அதனால் அவர் நீ நினைப்பது போல அவ்வளவு எளிதில் பார்க்க முடியாது பாப்பா என்று கூறியவர், நீ எப்படி போய் அவரை பார்ப்பாய்? அவ்வளவு சுலபமல்ல. இதெல்லாம் நடக்கிற விஷயமா பாப்பா? அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் அப்பா என சைந்தவி கூறியும் அவர் தயங்கினார்.
மகளின் தொடர் வற்புறுத்தலில் சரி என்று கூறினார். இவர்கள் இருவரின் வாக்குவாதத்தை ஒரு எதிர்பார்ப்புடன் அதே சமயம் முகத்தில் கலவரத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் மங்களம். மங்களத்தை கண்ட சைந்தவிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் வீட்டு முழுவதும் சுற்றி கொண்டே தங்களுக்காக அனைத்து வேலைகளையும் செய்து தங்கள் தங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் தனது தாயின் இந்த முகத்தை அவளால் காண சகிக்கவில்லை. தங்களின் மகிழ்ச்சியே தனது மகிழ்ச்சி என்று வாழும் தாயின் முகத்தில் மகிழ்ச்சியை எப்படியாவது திருப்பிக் கொண்டு வர வேண்டும், எப்படியாவது அவரை பழையபடி மாற்றிவிட வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டாள். மங்களத்திடமும் தன் தந்தையிடமும் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாது வருத்தப்படாதீர்கள், நான் இதற்கு எப்படியாவது ஒரு தீர்வை கண்டுவிடுகிறேன் என்று கூறியவள் பெற்றோரின் அனுமதி பெற்று அடுத்த நாள் அவள் அவரை காண காண்பதற்காக எப்படி யாரிடம் அனுமதி கேட்பது என்று தந்தையிடம் விவரம் கேட்டு அங்கு உள்ள அங்கு உள்ள தெரிந்தவர்கள் மூலம் அனுமதி பெற்றிருந்தாள். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமான அவனை நினைத்து அவளுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்தது. அவனது பணத்திமிர்தான் இவை அனைத்துக்கும் காரணம் என்றுதான் அவளுக்கு தோன்றியது. அவனை நினைக்கக்கூட அவளுக்கு பிடிக்கவில்லை. கண்களை இறுக மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவள் அடுத்த நாள் தன் தந்தையின் தலைமை அலுவலக அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டே தனது அறைக்குள் உறங்கச் சென்று விட்டாள். தன் தந்தைக்காக மறுநாள் பல இடங்களில் பல கிளைகளை கொண்ட அந்த பிரபலமான ஜவுளி மாளிகையின் ஹெட் ஆபீஸுக்கு சென்றாள் சைந்தவி. ஐந்தடுக்கு மாடிகள் கொண்டது அந்த தலைமை அலுவலகம். நேர்த்தியாய் பொலிவுடனும் ஜொலித்து கொண்டிருந்தது. அந்த அலுவலகத்தை பார்த்த உடனேயே பிரமிப்பாக இருந்தது. இதை பார்க்கவே நேரம் இல்லாத போது இன்னும் பல பிசினஸ்கள் அவருக்கு உள்ளதா தந்தை கூறியது நினைவிற்கு வந்தது. பிரமித்துத்தான் போனாள். நிறைய கெடுபிடி செக்யூரிட்டி போடப்பட்டிருந்தது. அதெல்லாம் தாண்டி அந்த எம்டியை பார்க்க வேண்டுமென்று பார்க்க வேண்டுமென்றால் அவ்வளவு சுலபமா? இன்றுதான் அவரை அங்கு பார்க்க முடியும் என்று கேள்விப்பட்டதும் இன்று இங்கு வந்திருந்தாள். நிறைய விஐபிக்கள் அவரை அவரது அவனது அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருந்தார்கள். காத்திருந்த விஐபிக்களை பார்க்கவே அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பார்த்த உடனேயே தெரிந்தது அவர்கள் அனைவரும் பெரிய பெரிய விஐபிக்கள் என. அவர்களுக்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்காத போது தனக்கு கிடைத்தது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. முக்கியமானவர்கள் மட்டும் அப்பாயின்மெண்ட் அளிக்கப்பட்டிருந்தது. பார்த்த உடனேயே தெரிந்தது. அவர்கள் பேசிவிட்டு வருவதை பார்த்தவள் என்னடா இது என்றுதான் இருந்தது. அதே சமயம் தன்னை போல சாதாரண எம்ப்ளாயி உடைய பெண்ணை பார்ப்பாரா என்று சந்தேகமாக இருந்தது. இவ்வளவு பெரிய ஆள் தன்னை சந்திப்பாரா என ஐயமாக இருந்தது. ஏனென்றால் வந்திருந்தவர்கள் அனைவரும் பெரிய பெரிய விஐபிக்கள்.
அவர்களே அந்த எம்டியின் அறைக்குள் செல்லும் போது அவனிடம் மிகவும் பணிவுடனும் மரியாதையுடனும் செல்வதைக் கண்டாள். வரவேற்பு அறையில் கால் கடுக்க காலையிலிருந்து காத்து கிடந்தாள். எம்டிக்கு நிறைய அப்பாயின்ட்மென்ட்டுகள் இருக்கிறது. ரெக்கார்ட் மெசேஜ் போல அந்த ரிசப்ஷன் சொல்ல இவளும் பொறுமையாக காத்திருந்தாள். மதிய வாக்கில் அவளுக்கு அழைப்பு வந்தது. Excuse me sir, may I come in என்று உத்தரவு கேட்டபடி அவள் நிற்க, கம்இன் என்று கம்பீரமான குரல். முதுகு காட்டி அமர்ந்து இருப்பவனுக்கு எப்படி தன் மனதில் இருப்பதை சொல்வது என்று தெரியாமல் தவித்தாள் சைந்தவி. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க மிஸ் என்றான். அந்த குரலை எங்கோ கேட்டது போல இருந்தது அவளுக்கு. சுழல் நாற்காலியை அவள் புறம் அவள் புறம் அவன் திரும்ப அவனைக் கண்டு அவளுக்கு அதிர்ச்சி. ஏனென்றால் அங்கு கம்பீரமாக தனது நாற்காலியில் அர்ஜுன் சக்கரவர்த்தி அமர்ந்திருந்தான். இவனை இங்கு எம்டியாக இந்த அறையில் அவள் எதிர்பார்க்கவே இல்லை. இவனை பார்த்தவுடனேயே அவளுக்கு தோன்றியது ஒன்றுதான், இவன் இவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா? இதனால் அவன் எவரையும் யாரையும் மதிக்காமல் இருக்கிறான் என்று புரிந்தது. சரி, இவன் யாராயிருந்தால் எனக்கென்ன என்று அலட்சியமாக தான் நினைத்தாள். இனி தனக்கு நியாயம் கிடைக்கப் போவதில்லை. வேண்டுமென்றே செய்பவனிடம் என்னவென்று நியாயம் கேட்பது? அர்ஜுன் சக்கரவர்த்தியோ அவள் கண்களில் அவன் எதிர்பார்த்த அந்த பிரமிப்பை காணாமல் ஏமாந்து போனான். அதற்கு பதிலாக அவள் கண்களில் அலட்சியம்தான் அதில் அதிகம் வெளிப்பட்டது. இதன் பிறகும் அவள் எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறாள் என்றால் அவள் இதெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்றுதான் அவனுக்கு தோன்றியது. எப்படி இப்படி இருக்கிறாள்? முதலில் தன்னை பற்றி தெரியாது. இப்பொழுது அவனது உயரம் பற்றி தெரிந்தும் அவளது இந்த நடவடிக்கை அவனுக்கு ஒரே சமயம் பிடித்தும் இருந்தது. அதேபோல் தன்னை அவள் பிரமிப்பாக பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. யாரும் தன்னை பாராட்ட வேண்டும், பிரமிப்பாக பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்காத அவன் அவளிடம் மட்டும் அதை எதிர்பார்த்தான். ஏனென்றால் அவனை அறியாமலேயே அவன அவன் அவளை தான் தன்னவளாக பார்க்கத் தொடங்கினான். தன்னவள் என்பதால் தான் அவனது சாதனைகள் அவள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான், எதிர்பார்த்தான். ஆனால் அதை அவன் உணர்ந்து கொள்ளவில்லை. வந்தவுடனேயே அவன் கண்கள் அவள் கண்கள் அவன் ஆவலாக எதிர்பார்த்த அந்த பிரமிப்பை அவளில் கண்களில் காணாமல் ஏமாற்றம் உண்டானது. சரியான திமிர் பிடித்தவள் என்றுதான் அவனுக்கு தோன்றியது. அவனோ அவளை தனக்கு தெரியும் என்பதை காட்டிக் கொள்ளாதவனாக முகம் இறுகி போய், எதற்கு வந்தீங்களோ அதை சீக்கிரம் சொல்லிட்டு சட்டுன்னு கிளம்புங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு என்றான். தில்லாக என்னிடமே வந்து இவை அனைத்திற்கும் காரணம் நான் தான் என்று கூறியவன் அவளது வாழ்க்கையையே திசை திருப்பிவிட்டு கண்களில் அலட்சிய பாவத்துடன் அவளை தனது சுழல் நாற்காலியில் கம்பீரமாக அமர்ந்து தனது ஒற்றை புருவத்தை தூக்கி கேள்வியாக அவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான்.
யாரோ மாதிரி இங்கே உட்கார்ந்து கொண்டு கேள்வி கேட்கிறான் பார் என்று பல்லை கடித்தாள். செய்வது எல்லாம் செய்துவிட்டு எவ்வளவு ஒரு தெனாவட்டாக அமர்ந்திருக்கிறான். சரி, இவ்வளவு தூரம் வந்துவிட்டு கேட்காமல் சென்றால் பெற்றவர்களிடம் என்ன பதில் சொல்வது என ஓரிரு நிமிடங்கள் யோசித்தாள். அதுவும் தன் தாயின் கண்களில் தெரிந்த எதிர்பார்ப்பை நினைக்கையில் சரி கேட்டு பார்த்து விடுவோம் என்று முடிவுக்கு வந்தாள். வந்த வேலையை பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்று மனதில் நினைத்தவள் அவனிடம் தன் தந்தையின் வேலை விஷயமாக கேட்க நினைத்தாள். அவள் தனது உதட்டை பற்களால் அழுத்தி கடித்தபடி புருவங்கள் முடிச்சிட ஆழ்ந்த யோசனையில் இருந்தாள். அவன் அவன் தனது இருக்கையிலிருந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். முடிச்சிட்ட புருவங்கள், அழகான செர்ரி பழ இதழ்கள், முகத்தில் விழுந்த முடி கற்றையை அவள் வெண்டை பிஞ்சு விரல்களால் காதில் பின்புறம் ஒதுக்கிய பாங்கு, அலைபாயும் கண்கள் என அவள் முகபாவம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறுபட்டு கொண்டே இருக்கின்றன. இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தவளாக நிமிர்ந்து அமர்ந்தார். அதுவரை நிதானமாக அவளின் ஒவ்வொரு செயலையும் தன்னை அறியாமல் ரசனையுடன் ரசித்துக் கொண்டிருந்தான். அவளை இதுவரை ரசித்ததை காட்டிக்கொள்ளாமல் முகம் இறுகவே அமர்ந்திருந்தான். யோசிக்க வேண்டும் என்றால் வெளியே போய் அமர்ந்து கொண்டு தாராளமாக யோசித்துவிட்டு வா. எனக்கு நிறைய வேலை இருக்கிறது என்று கூறி அவன் கணினி திரையில் தன் பார்வையை செலுத்த தொடங்கிவிட்டான். அவனின் இந்த விட்டேறித்தனமான பேச்சு அவளை கோபமூட்டியது. இருந்தும் அவனின் அவனிடம் இல்லை இல்லை, நான் வந்த விஷயத்தை கூறுகிறேன். சரி சொல் என்று கையை மட்டும் அசைத்தான். அவள் பல்லை கடித்து கொண்டு அப்படியே அப்படியே ராஜ பரம்பரை ஆணையிடுகிறார் என்றுதான் நினைத்தாள். எனது தந்தை இங்கே பல வருஷமாக இந்த ஜவுளி மாளிகைக்காக சின்சியராக உழைச்சிட்டு இருக்காங்க உழைச்சிருக்காங்க. நீங்கள் இப்படி திடீர்னு வந்து அவரை எந்த காரணமும் இல்லாமல் வெளியேற்றினால் என்ன சார் அர்த்தம்? அது எப்படி நியாயமாகும்? இந்த வருமானத்தை நம்பித்தானே இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்படி திடீரென்று அவளை வேலை அவரை வேலையில் இருந்து நிறுத்தினால் அவரது நேர்மையில் சந்தேகப்பட மாட்டார்களா? ஹலோ லாயர் மேடம், இது ஒன்றும் அரசாங்க நி நிறுவனமும் கிடையாது, கோர்ட்டும் கிடையாது. உங்கள் நியாய தர்மம் எல்லாம் இங்கே செல்லுபடியாகாது, புரியுதா? யாரையெல்லாம் இங்கே வச்சுக்கலாம் நீக்கலாம் முடிவெடுக்கிற உரிமை அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இங்கு இருக்கிறது, புரிஞ்சுதா? எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதைத்தான் நான் இங்கு நடைமுறைப்படுத்துவேன். ஏனென்றால் இது என்னுடைய அரசாங்கம் என்று அவன் தன் கம்பீரமான குரலில் கூறினான். வேணும்னா உங்களுக்கு ஒரு சலுகை தரேன். உங்கள் அப்பாவிற்கு பதிலாக நீங்கள் இங்கே வேலை பார்க்கலாம். எனக்கு நோ அப்ஜெக்ஷன். இப்பொழுது அவன் பார்வை அவள் முகத்தில் படிந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி அவளது இதழை வருட இப்பொழுது சைந்தவியின் முகம் கோபத்தை காட்டியது.
உங்களுக்கு கொடுத்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் இப்போ கிளம்பலாம் என்றான். உன்னிடம் போய் இப்படி உதவி கேட்டு வந்தோமே, உன்னை பற்றி தெரிந்தும் நான் நியாயம் கேட்டு வந்தது என்னுடைய தவறுதான். நீங்கள்தானே இங்கே எம்டி என்று தெரிந்திருந்தால் நான் வந்தே இருக்க மாட்டேன் என்றவள் கோபமாக அவனிடம் கூறிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறி கதவை அடைத்திருந்தாள். மிஸ் சைந்தவி, அவனது குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. திரும்பவும் உன்னுடைய இந்த திமிர் பேச்சால் நீ அனுபவிக்கப் போகும் பலன் உன்னிடம் கூடிய விரைவில் வந்து சேரும் என்றான். அவள் கோபமாக அவனை முறைத்து வெளியேறியதை ஒரு மர்ம புன்னகையுடன் தன் பார்வையால் பின்தொடர்ந்தான் அவளை. அவனை கோபமாக முறைத்து அங்கிருந்து வேகமாக வெளியேறிச் சென்று விட்டாள். இனி இவனது முகத்திலேயே விழிக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு வெளியேறினாள். ஆனால் அவள் சென்ற திசையே ஒரு மர்ம புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன் சக்கரவர்த்தி. அவளுக்கு அப்போது தெரியவில்லை அவன் அவளுக்கு செக் வைத்து விட்டான் என்று. மறுநாள் காலை வழக்கம் போல எழுந்து தன்னுடைய ஃபேஷன் ட்ரெண்டிற்கு கிளம்ப அவள் தயாரிக்க தயாராகி கொண்டிருந்த போது ஜவுளி மாளிகையிலிருந்து அப்பாவை பார்க்க ஒருவர் வந்தார். அவர் சொன்ன செய்தியில்தான் வீடே அல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து உங்களுக்கு பதிலாக உங்கள் மகள் இங்கே அங்கே வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்ல, தன்னுடைய மகள் திருமணத்திற்காக நகை வாங்கி வாங்குவதற்கு தாங்கள் வீட்டை கொஞ்சம் மாற்றி அமைப்பதற்காகவும் இருபது லட்சம் கடன் வாங்கியிருந்தார். மங்களம்தான் சிவகுமாரிடம், இன்னும் சில நாட்களில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிவிடுவீர்கள். அதற்குள் கொஞ்சம் லோன் வாங்கி நம் வீட்டையும் சைந்தவிக்கு இன்னும் சில தங்க நகையும் சேர்த்து வைத்தால் இன்னும் நல்ல இடத்தில் அவளை கட்டி கொடுத்து விடலாம் என்று எல்லா பெற்றோரும் தங்கள் மகளையும் நல்ல இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது ஒரு நியாயமான ஆசைதான். மங்களம் மட்டும் இதற்கு விதிவிலக்கா என்ன? அவரும் இதைத்தான் நினைத்து சிவகுமாரிடம் கூறினார். ஆனால் விதி யாரை விட்டது? இருவரும் ஆலோசனை செய்து அதன் பிறகுதான் கடன் வாங்கியிருந்தார்கள். சிவகுமார் ஆரம்பத்தில் சரியாக லோன் கட்டி கொண்டு வந்த சிவகுமார் நாளடைவில் பணம் கட்ட தவறினார். இதனால் வட்டியும் சேர்த்து அதிகரித்து கொண்டே போனது. மகளின் திருமணத்திற்காக வாங்கிய லோனை சிவகுமாரின் பால்ய சிநேகிதர் தனது அவசர தேவைக்காக பணம் தற்போது தேவைப்படுகிறது, நீ உனது பணத்தை எனக்கு கொடு, ஓரிரு நாட்களில் நான் வட்டியோடு சேர்த்து உன் பணத்தை முழுவதும் திருப்பி அளித்து விடுகிறேன் என்று கூறினார். சிவகுமாரும் நண்பனின் மீதுள்ள நம்பிக்கையில் எந்தவித சாட்சியும் அடமான பத்திரமும் கையெழுத்து வாங்காமல் முழு பணத்தையும் நண்பனிடம் கொடுத்து விட்டார். பணத்தை திருப்பி கொடு கொடுப்பதாக கூறிய நண்பர் திடீரென்று காலமானதால் பணமும் முன்பதிவு செய்த நகையும் திரும்பவும் பெறுவதற்காக அலுவலகத்தில் இன்னும் சில பல பணம் வாங்கியிருந்தார். அதையும் கட்ட முடியாமல் இதையும் கட்ட முடியாமல் வட்டி அதிகரித்து கடைசியில் அவர் ஒன்றும் செய்யாத நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் பாவம் சிவகுமார் சிவகுமார் மிகவும் நேர்மையான மனிதர். அவர் நல்ல குணத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டார்.
அதற்கு அவர் நண்பரே சிறந்த உதாரணம். இவர் அலுவலகத்திலிருந்து லோன் வாங்கியிருந்ததை அறிந்து வேண்டுமென்றே இவரிடம் பணம் பெற்றுக்கொண்டார். அவர் இறந்த செய்தியை கேட்டு மங்களம் மற்றும் சிவகுமார் தம்பதியர் இடிந்து போய்விட்டனர். ஆனால் மகளிடம் இதை காட்டிக்கொள்ளவில்லை. இதை பற்றி எதுவும் சைந்தவி சுத்தமாக தெரியாது. நண்பன் வீட்டில் கேட்கலாம் என்று நினைத்தால் பணம் கொடுத்துவிட்டு அதற்காக எந்த ஒரு ஆதாரமும் சிவகுமாரிடம் இல்லை. அப்படி அவர் வீட்டில் ஒரு நாள் சென்று கேட்கலாம் என்று நினைத்து சென்றால் அவர் நண்பர் ஏற்கனவே பல இடங்களில் பணம் வாங்கி இருந்ததால் நிறைய கடன்காரர்கள் நின்றிருந்தனர். அப்போதான் அவருக்கு புரிந்தது தான் ஏமாற்ற ஏமாற்றப்பட்டு இருப்பதை. அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவரிடம் இந்த பணத்தை பெற்றிருக்க முடியாது. அவர் குடும்ப உறுப்பினர்களும் பணம் தர தயாராக இல்லை. நண்பனின் வீட்டினர் தனக்கு இதற்கும் சம்பந்தமில்லை என்று அவர்களே கூறி விரட்டிவிட்டனர். அவர்கள் அனைவரையும், அதில் சிவகுமாரும் அடக்கம். என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் திரும்பிவிட்டார். ஆக மொத்தம் பணம் எக்கச்சக்கமாக செலவாகி கடனாளியாகிவிட்டார். மங்களத்திற்கும் சிவகுமாருக்கும் இதனாலேயே மிக மன உளைச்சல் ஏற்பட்டது. இதன் பிறகு அடுக்கடுக்காக நடந்த பிரச்சனைகளும் அதனை அனைத்தும் சேர்ந்து கொள்ள மங்களத்திற்கும் சிவகுமாருக்கும் அடுத்தடுத்த அடியாக விழுந்தது. சிவகுமார் வட்டி பணத்தை மாதம் மாதம் தனது சம்பளத்தின் மூலம் கட்டி கொண்டு வந்தார். ஓரிரு மாதங்களில் கட்டாமல் இருந்த தொகை அப்படியே அடுத்த மாதம் அடுத்த மாதம் என்று தொடர்ந்து கொண்டே அது வட்டி எக்கச்சக்கமாக சேர்ந்தது. இப்பொழுது பெருந்தொகையாக அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தது. இதன் இதனை அர்ஜுன் சக்கரவர்த்தி சரியாக பயன்படுத்தி கொண்டான் என்றுதான் கூற வேண்டும். அதனால் அடுத்த நாளே திரும்பவும் அவள் அர்ஜுன் சக்கரவர்த்தியை காண அவனது அலுவலகத்திற்கு சென்றாள். தற்போது கடன் கட்ட முடியாத சூழ்நிலையில் வாங்கியதை விட இருமடங்கு அதிகமாகிவிட்டது. ஆனால் அது இப்பொழுது இந்த சமயத்தில் அவர்கள் கேட்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. சொல்லப்போனால் இந்த பிரச்சனையில் அதை மறந்தே விட்டிருந்தார். சிவகுமார் கடன் வாங்கி அக்ரிமெண்ட் பத்திரத்தில் கையிட்டிருந்தார் கையெழுத்து இட்டிருந்தார். அதில் இருந்த சாராம்சத்தை அவர் படிக்கவில்லை. அதில் தற்பொழுது அர்ஜுன் சில பல வார்த்தைகளை சேர்த்து கொண்டான். புதிதாக ஒரு அக்ரிமெண்ட்டை பழையது போல தயாரித்து அதில் இதெல்லாம் சேர்த்து கொண்டு புதிதாக தயாரித்து விட்டான். இந்த அக்ரிமெண்ட்டில் இந்த செய்தி என்னவென்றால் அந்த அக்ரிமெண்ட்டில் இருந்த செய்தி என்னவென்றால் ஜவுளி மாளிகையில் இவர் இருபது லட்சம் வாங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்ட நேரத்திற்குள் இதற்கு வட்டியுடன் சேர்த்து அசல் தொகையும் தருவதாகவும் அதில் கூறியிருந்தார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் கடன் தவறினால் வட்டியும் அசலும் சேர்த்து இருமடங்காக பணம் வசூலிக்கப்படும். அப்படி பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் அவரின் சார்பாக அவரது பெண் வேலை செய்து அந்த கடனை அடைக்க வேண்டும். இரண்டு வருடத்திற்கு முன்பு வாங்கப்பட்ட அந்த பணத்தின் வட்டி முதல் சேர்த்து எக்கச்சக்க பணம் வந்திருந்தது.
முதலில் அந்த அக்ரிமெண்ட் கொண்டு வந்த நண்பர் கூறிய செய்தியை அறிந்த அறிந்து அதிர்ச்சி அடைந்த சைந்தவி பின் அந்த அக்ரிமெண்டில் இருந்த சாராம்சத்தை பார்த்து பேரதிர்ச்சிக்கு உள்ளானாள். தனது தாய் தந்தையிடம் இது குறித்து தன்னிடம் ஏன் கூறவில்லை என்று கோபமாக கேட்டவள் அவர்களிடம் கடைசியில் எங்கு வந்து முடிந்திருக்கிறது பாருங்கள் என்று அவர்களிடம்தான் தன் கோபத்தை காட்டினாள். அவளுக்கு தற்சமயம் ஒன்றுமே வேலை செய்யவில்லை. தனது ஷாப் ஒரு பக்கம் இப்படி இருக்க இந்த செய்தியை அவளால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. மங்களம் சிவகுமாருக்கும் என்ன கூறுவது என்று புரியாத இந்த சூழ்நிலையில் அவர்களும் விழித்து கொண்டு நின்றிருந்தனர். பின்பு சிவகுமார் மங்களமும் இதுவரை மகளிடம் மறைத்ததே தவறு. தாங்களே சரி செய்ய முடியும் என்று நினைத்து மகளிடம் கூறாமல் மறைத்தது தவறு என்று புரிந்துவிட்டது. சிவகுமார் அனைத்தையும் ஆதி முதல் அந்தம் வரை நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் கூறி முடித்தார். தாங்கள் அனைவரும் சேமித்த பணம் ஓரளவு இருக்கும் என்று அதை கொடுத்து மீதி பணத்தை பிறகு தந்து விடுகிறேன் என்று கூறலாம் என்று நினைத்தவள் அவர்கள் இத்தனை வருடங்களாக சேமித்து வைத்து இருந்த அனைத்து பணமும் போய் கடன் தொகையும் உள்ளது என்பதை அறிந்து இப்பொழுது அவளுக்கு வேறு வழி ஒன்றும் தோன்றவில்லை. சைந்தவிக்கு இதில் ஒரே நல்ல விஷயம் என்னவென்றால் வெளியிடங்களில் வாங்கியிருந்த அனைத்து கடனையும் தந்தை முழுவதும் அடைத்து இருந்தார். இப்பொழுது இந்த அலுவலகத்தில் மட்டுமே கடன் இருந்தது. ஆனால் அதை அனைத்தையும் விட இது பெரும் தொகையாக இருப்பதுதான் இப்பொழுது பிரச்சனையே. அந்த அக்ரிமெண்டில் கொடுத்திருந்த கால அவகாசத்திற்குள் பணம் கட்ட தவறினால் அதற்கு ஈடாக தங்கள் மகளை வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று இருந்தது. இந்த அக்ரிமெண்ட்டை படிக்க படிக்க ஆத்திரமும் கோபமும் வந்தது சைந்தவிக்கு. இதற்கெல்லாம் காரணமான அவனை நினைத்து கண்மண் தெரியாத கோபம் வந்தது. அவனை நினைத்தாலே இப்பொழுது ஆக்ரோஷம்தான் அவளுக்கு எழுந்தது. தான் நினைத்ததை சாதிக்க என்ன வேண்டும் என்றாலும் செய்வான் போல. அவனுக்கு நாங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அது பார்க்கும்போதே அவனது பார்வையில் ஒரு அலட்சியம் தெரிந்தது. இப்பொழுது புரிகிறது அவனது பார்வைக்கான அர்த்தம் என்று அவளுக்கு தோன்றியது. பணக்கார திமிர்தான் அவனை தங்களிடம் இப்படியெல்லாம் செய்ய துணிய வைத்தது. அவளை பார்க்கும்போது கூட அலட்சியமாகத்தான் அவனது பார்வை பார்த்ததாக இவளுக்கு இப்பொழுது தோன்றியது. அவ்வளவு கேவலமாகவா தன்னை எண்ணிக்கொண்டான்? நான் தான் இது தெரியாமல் என்னென்னவோ நினைத்து விட்டேன் என்று கண்களை மூடி சிறிது நேரம் அமைதி காத்தாள். கடைசியில் அவன் நினைத்ததுதான் சாதிக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். அவனது பணத்திமிரை காட்டத்தான் இப்படியெல்லாம் செய்திருக்கிறான். என்னால் முடியாது எதுவும் இல்லை என்று காட்டத்தான். ஆனால் அவன் எப்படி இருந்தால் நமக்கென்ன? தன் தந்தை பணம் வாங்கியது என்னவோ உண்மைதான். அதை அவனுக்கு சாதகமாக அவன் பயன்படுத்தி கொண்டான் என்றுதான் அவளுக்கு தோன்றியது.
இதில் கூறியபடி நான் அங்கு வேலைக்கு வருகிறேன், உழைத்து நான் அந்த பணத்தை அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கிறேன் என்று கூறியவள் மறுப்பு கூறிய தனது பெற்றவர்களை சமாதானம் செய்து நமக்கு வேறு வழியில்லையப்பா என்று கூறியவள், நான் உழைத்து சம்பாதிக்கும் அந்த பணத்தில்தானே அவர்களது கடனை கடன் பணத்தை அடைக்கப் போகிறேன். இதில் எந்த ஒரு கேவலமான செயலும் கிடையாது. நீங்கள் தானே கூறினீர்கள் ஏமாற்றாமல் பொய் கூறாமல் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று. ஏமாற்றவில்லை, பொய் கூறவில்லை, அதனால் இதில் வருத்தப்பட ஒன்றுமில்லை என்று தன் பெற்றவர்களிடம் சமாதானம் செய்தாள். அதற்கு சிவகுமாரின் நண்பன் அவர்களிடம், உங்கள் பொண்ணு ஃபேஷன் டிசைனிங் தானே முடிச்சிருக்கா, பண விஷயத்தில் ஏதாவது வில்லங்கம் வந்தால் அதை வாங்குவதற்குத்தான் இப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. இப்போ உனக்கு அங்கே வேலை இல்லை, எப்படி பணத்தை கொடுக்க முடியும் உன்னால்? அதான் சார் வந்து உங்கள் பொண்ணை நம்ம ஜவுளி மாளிகையில் வேலை வேலைக்கு சேர்த்துக்க சொன்னார். ஆளாளுக்கு இந்த பிரச்சனையால் மன மன வருத்தப்பட்டு நிற்க சைந்தவிதான் ஒரு முடிவெடுத்தாள். ஓகே அங்கிள், நீங்கள் இப்போ கிளம்புங்க, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வர்றேன் என்று முடித்து கொண்டாள். எல்லாம் அவன் வேலைதான், அவனுக்கு நான் யார் என்று காட்டுகிறேன் என்று முடிவெடுத்து கொண்டாள் மனதுக்குள். அந்த வீட்டிலிருந்து யாரும் சைந்தவியை ஜவுளி மாளிகைக்கு வேலைக்கு அனுப்ப விருப்பமில்லை. ஆனால் வேறு வழி இல்லாத காரணத்தால் அனைவரும் இதற்கு சம்மதித்தனர்.
இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.